ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம தல அஜித் சார் கூட நடிகர் சூரி அவர்கள் ஒரு போட்டோ ஒன்று எடுத்து அதை அவரோட ட்விட்டர் பேஜில் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த போட்டோ நேற்று நைட்டு ஃபுல்லாக செம வைரலாக போணுச்சு. ரசிகர்கள் நம்ம தல அஜித் சார் கூட சூரி நடிக்க போறாரு, AK 64 Adhik Ravichandran டைரக்ஷன்ல படம் ரெடியாக போகுது, அதுல சூரி ஒரு முக்கியமான ரோல்ல நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. அண்ட் சூரி அவர்கள் அவரோட பேஜ்ல போஸ்ட் போட்டு அதுக்கு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அவரை பார்த்த நொடியிலேயே புரிந்தது, உண்மையான வெற்றி உருவாக்கப்படுவதல்ல, அது தினமும் உழைப்பாலும் மன வலிமையாலும் சம்பாதிக்கப்படுவது. அவருடன் நடந்த அந்த உரையாடல் அமைதியாக இருந்தாலும் ஆழமான அர்த்தம் கொண்டது அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு செம்ம அழகான ஒரு கேப்ஷனை போட்டிருக்காரு. அண்ட் சூர்யா அவர்கள் நம்ம தல அஜித் சாரோட ரசிகர். நம்ம தல அஜித் சார் சூர்யா அவர்களுக்கு செம்மையான அட்வைஸ்லாம் நிறைய கொடுத்திருக்காரு. ஆல்ரெடி வேதாளம் படத்துல நடிக்கிறப்பவே சூர்யா அவர்கள் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிருக்காரு. அப்போ என் வீட்டுல எல்லாரும் தல அஜித் சாரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. பட் அப்போ அவர்கிட்ட கேட்க எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா அவர் போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நான் அவர்கிட்ட கேட்காம இருந்தேன். அப்போ அந்த நேரத்துல செட்ல என் ஃபேமிலி இருந்தாங்க. தல அஜித் சார் எதிர்பாராத விதமா வந்து என் ஃபேமிலியை மீட் பண்ணி பேசினாங்க. அது எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஏன்னா அவ்வளவு பெரிய ஸ்டார் அவரே வந்து என் ஃபேமிலி கிட்ட பேசினது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. என் ஃபேமிலி கூட ஒன்னா சேர்ந்து ஒரு போட்டோவை எடுத்துக்கிட்டாரு. அப்போ எனக்கு நிறைய அட்வைஸ் கொடுத்தாரு. இண்டஸ்ட்ரியில எப்படி இருக்கணும், எந்த மாதிரி தோல்விகள் வரும், அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு சொன்ன தல அஜித் சாரோட வார்த்தையை நம்பி தான் நான் இந்த சினி இண்டஸ்ட்ரியில இவ்வளவு நாள் கடந்திருக்கேன். அவரை செம்மையா ஃபாலோ பண்ணுவான், அவர் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்ற மாதிரி சூர்யா அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்ப நேத்து ஒரு செம்மையான ஒரு உரையாடல் நடந்திருக்கு. கண்டிப்பா சூர்யா அவர்களுக்கு வேற லெவல் அட்வைஸ் எல்லாம் கொடுத்திருப்பாரு நம்ம தல அஜித் சார்.